எங்க சாமி வருகவே, வருக வருக வருகவே, எங்க சாமி வருகவே, வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, எங்க அண்ணன் வருகவே, வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, எங்க அண்ணன் வருகவே, வருக வருக வருகவே.
இல்ல முன்னால வாங்க, முன்னால வாங்க, முன்னால வாங்க, முன்னால வாங்க. ஆ ஆள எடுக்கிறோம் வாங்க.
பாப்பாகுடியின் கிராமத்தின் சார்பாக அண்ணன் அவர்களுக்கு
பேர் எடுத்து போடுப்பா. கொஞ்சம் பேரெல்லாம் வச்சோம்னா பிரச்சாரம். ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், பாப்பாக்குடி மக்களின் சின்னம், பாப்பாக்குடி மக்களின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம்.
சாமியை போடு, சீக்கிரம் நேரம் ஆகுது. தம்பி சாமியை போட. வாழ்க வாழ்க வாழ்கவே.
பால்ராஜுடைய இந்த அழகிய பெண் குழந்தைக்கு பொன்மணி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். பொன்மணி.
பெயர்
ஒருத்த ஒருத்த ஆளை எடுத்தா போதும், ஒருத்த ஆளை எடுத்தா போதும்.
பாப்பாகுடி சிறுத்தைகளின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேரம் மேல அறுபது எழுபது ஊருக்கு போகணும். அறுபது எழுபது ஊருக்கு போகணும். பேர் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, ஆளை வச்சுக்கிட்டு இருக்க முடியாது.
பானை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வோம்.
குழந்தைகளுக்கு இன்னொரு நாளைக்கு வரும்போது பேர் வச்சுக்கலாம்.
நமது சின்னம்,
தலைவிழா போர் புரளும், அன்று தலைவீழாய் நாடு புரளும். இந்திய ரத்தம் வீண் போகாது.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், தலைவர் டாக்டர் திருமாவளவனின்
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்,
இந்த அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் ஒளி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
சின்னம்.
தமிழ் ஒளி,
நன்றி நன்றி நன்றி.
தமிழ் ஒலிக்கு வாழ்த்துக்கள்.
இறங்கு இறங்கு இறங்கு. நேரம் இல்லப்பா தம்பி, எழுபது ஊர் போகணும், இறங்குங்க.
அண்ணன் அண்ணன் திருமா,
உற்சாகமான இறங்கு. பாப்பாக்குடி மக்களின் சின்னம், பாப்பாக்குடி மக்களின் சின்னம்,
பானை சின்னம்,
பானை சின்னம், பானை சின்னம்.
பாப்பாக்குடி மக்களின் சின்னம். எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏமாந்துவிடக் கூடாது. உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை யாரும் விலை பேச அனுமதிக்க கூடாது. விலை மதிக்க முடியாத மாபெரும் பொக்கிஷம் நம் கைகளில் இருக்கிற வாக்குரிமை. உங்கள் அடுத்த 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 பாயிண்ட் அடுத்த பாயிண்ட் வாங்க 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 வாங்க.
அது சின்னம் என்ன சின்னம்? வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், பாப்பாக்குடி மக்களின் சின்னம்.
உற்சாகமான வரவேற்பு அளித்த பாப்பாக்குடி மக்கள் அனைவருக்கும் நன்றி.
திருமாவளவன் அவர்களும்
நமது சின்னம், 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 நமது சின்னம். தலைவர் எழுச்சி தமிழரின் சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு சின்னம், நமது சின்னம். நமது சின்னம், நமது சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம், தலைவர் அண்ணன் திருமாவளவனின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், திமுகவின் ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், இடதுசாரிகளின் ஆதரவு பெற்ற சின்னம், அதிமுகவின் ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
உற்சாகமான வரவேற்பை அளித்த உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் நீங்கள் அனைவரும் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில் அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று பணியா உங்களுடைய கடமையை ஆற்ற வேண்டும். வாக்குகளை நீங்கள் அங்கே போட வேண்டும். வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்குகளை பானை சின்னத்திலே போட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து இதோ அண்ணன் டாக்டர் திருமாவளவன் அவர்களும் நன்றி. உற்சாகமான வரவேற்பு அளித்த தோழர்களுக்கு நன்றி, நன்றி. டூ வீலர், டூ வீலர், இரண்டு சக்கர வாகனங்கள் போகவும், இரண்டு சக்கர வாகனங்கள் ஒத்துழைப்பு தரவும். வெளிச்சம், வெளிச்ச வண்டி சீக்கிரம் போங்க, அங்க நிக்காதீங்க. டூ வீலர் முன்னாடி போங்க, பாச போங்க. டூ வீலர் நிக்காதீங்க, ஹார்ன் அடிக்காதீங்க. நம்ம கூட வரவங்க டூ
Thirumavalavan அவர்களுக்கு வரவேற்பை நல்கி வாழ்த்துக்களை சொல்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், கூட்டணி கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களும் வாக்களிக்கக்கூடிய வகையிலே, பானை சின்னத்திலே வாக்களிக்கக்கூடிய வகையிலே நீங்கள் அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு, இதோ அருமை அண்ணன் அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கண்ணன் அவர்களும் தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், நமது சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம்.
என்ன தெரியுதுல்லப்பா.
வரவேற்பை நல்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, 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 நன்றி.
ஏய் பவர் பேங்க்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் தம்பி ரமேஷ் கண்ணா அவர்களுக்கும் அவரோடு வந்திருக்கக்கூடிய தோழர்களுக்கும் நன்றி. தலைவரை சந்தித்து விட்டு நீங்கள் கிராமங்களுக்கு செல்ல வேண்டும், தலைவரோடு வர வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தலைவரை சந்தித்து விட்டு நீங்கள் கிராமங்களுக்கு செல்ல வேண்டும். வெளியூரில் இருந்து வந்து இருக்கக்கூடிய வண்டிகள் தலைவரை பின்தொடர வேண்டாம்.
கொஞ்சம் லெஃப்ட் போங்க, லெஃப்ட் லெஃப்ட் போங்க. நிகழ்ச்சியை தாமதப்படுத்த வேணாம், எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னும் பல ஊருக்கு போகணும். போலாம் போலாம் தம்பி போலாம்.
வணக்கம்மா, பானை சின்னம்மா, வணக்கம். பானை சின்னம், பானை சின்னம் அம்மா, வணக்கம். பானை சின்னம்மா, நமது சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், பானை சின்னம் நமது சின்னம். வணக்கம் பாப்பா. பானை சின்னம், பானை சின்னம்மா. இதோ தலைவர் டாக்டர் திருமாவளவன் அவர்களும் அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களும் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் அவர்களும் பானை சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பத்தொன்பதாம் தேதி அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் அனைத்து வாக்குகளும் பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும், பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். உங்களுடைய பொன்னான வாக்குகளை, மணியான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் அனைவரும் உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய, நம்முடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைவரும்
அழகுமதி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
அழகு மதிக்கு வாழ்த்துக்கள், அழகு மதிக்கு வாழ்த்துக்கள். அழகு மதியின் சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். ஒரே ஒரு
ஐயோ, அங்க பாருங்க க்ரௌடா.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். நமது சின்னம். அண்ணன் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கண்ணன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம். இதோ தலைவர் அவர்கள். குரலற்றவர்களின் குரலாய் நாடாளுமன்றத்தில் ஒலிப்பவரும் நமது சின்னம் டாக்டர் அண்ணன் தொல் திருமாவளவனின் சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், அமைச்சர் அண்ணன் சிவசங்கரின் ஆதரவு பெற்ற சின்னம், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கண்ணனின் ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம்.
வண்டி வண்டி கொஞ்சம் முன்னாடி நிறுத்துப்பா.
என்ன பண்ணுறீங்க?
அப்படி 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 இன்னும் கொஞ்சம் முன்னாடி. ஆ ரைட், அப்படி. ஆ.